ஏனுங்க தம்பி, சாப்பிட்டீங்களா? திருப்தியா இருந்துச்சா?
ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாயசம் வச்சிருந்துருக்கலாம்.
நான் என்ன நினைச்சேனோ தம்பி அதே கரெக்டா சொல்லிடுச்சு. ஏடி வடவாயத்தோட சோறு போட்டு கும்மி அடிக்க உன்னை கூப்பிட்டாங்க, சும்மா உட்காருடி. நான்ல கருத்து சொல்லக்கூடாதா? தம்பி சாப்பிட்டதெல்லாம் ஒரு மூலையில இருக்கட்டுங்க. மதுவை எப்படி உங்க ஃப்ரெண்டோட சேர்த்து வைக்கணும்னு ஐடியா கொடுங்க. அதுக்கு முன்னாடி தம்பி, உங்க ஃப்ரெண்டுக்கு கல்யாணமா போது மது சொல்லுச்சு, என்னாச்சு? கல்யாணம் நடந்துச்சா இல்லையா?
என்னடா இப்படி பாக்குற? உதவி பண்ணணும்னு முடிவு பண்ணியாச்சு, எல்லாத்தையும் சொல்லு, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு நம்ம ஒரு பிளாஷ்பேக் போகணும். என்ன பிளாஷ்பேக்னு சொல்லணும்னு எல்லாம் மண்டை மேல திருப்பிட்டீங்க.
எங்க ஊர்ல எல்லாம் பிளாஷ்பேக்னா வானத்தை தான் பாப்போம், நீங்களும் பார்த்துட்டே சொல்லுங்க.
கதிர் கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி கதிருக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு.
ஹலோ, சொல்லுங்க சார். என்ன சொல்றீங்க? என்ன ஆச்சு சார்? என்ன சார் இப்படி சொல்றீங்க? சரி, உங்களை நேர்ல வந்து மீட் பண்றேன் சார்.
கதிர் என்னாச்சு? ஏன் சோகமா இருக்கீங்க?
ரம்யா, ஒரு பெரிய குழப்பாயிருச்சு ரம்யா. நான் ஆடிட்டிங் ஆபீஸ் வரைக்கும் போகணும், போயிட்டு வந்துடுறேன்.
என்ன குழப்பம்? எல்லா குழப்பம் எனக்கு தெரியும். உங்க ஆடிட்டரை பார்த்துட்டு தான் இப்ப வரேன்.
என்ன? ஏன் ஆடிட்டர் உனக்கு எப்படி தெரியும்?
உங்க பேக்ரவுண்ட் தெரிஞ்சுதான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கே ஒத்துக்கிட்டேன். கடைசியில தான் தெரிஞ்சிச்சு நீங்க இப்போ ஜீரோன்னு.
என்ன சொல்ற ரம்யா?
சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்ல கதிர். நீங்க பெரிய பணக்காரன்னு சொல்லி தான் உங்களை லவ்வே பண்ணுனேன். ஆனா இப்போ நீங்க ஜீரோ. பத்தாதுக்கு வெட்டி வீணா போன உங்க ரெண்டு ஃப்ரெண்டு வேற இருக்காங்க. எல்லாத்தையும் கட்டி மேய்க்கணும்னு எனக்கு என்ன அவசியமா?
என்ன ரம்யா சொல்ற? புரியுற மாதிரி சொல்லு.
நீங்க மிகப்பெரிய பணக்காரர்னு எனக்கு தெரியும் கதிர். அதனாலதான் உங்களை லவ் பண்ணேன்.
என்ன, காசுக்காகவே நான் லவ் பண்ணியா?
அப்புறம் தான் உங்களோட ஆடிட்டரையும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களையும் நான் பார்த்தேன். உங்க கூட இருக்காங்களே உங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு இந்த சொத்துல பங்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். கடைசியில அவங்களை எல்லாம் எப்படி வெட்டி விடணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
என்ன, என் ஃப்ரெண்ட்ஸை வெட்டி விடுறேன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தியா?
ஆமா கதிர், கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது நீங்க, அதெல்லாம் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எடுத்து கொடுக்க முடியுமா? அதனால உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியே துரத்தணும்னு நினைச்சேன். உங்களை மொத்தமா என் கண்காணிப்புல வச்சிருந்தேன் இவ்வளவு நாளா. உங்களை பத்தின எல்லா டீடைல்ஸையும் உங்க ஆடிட்டர் கிட்ட கேட்டு விசாரிச்சுக்கிட்டு இருந்தேன். அவரு உங்களுக்கு மட்டும் வேலை பார்க்கல, எனக்கும் தான் வேலை பார்த்தாரு. ஆனா இன்னைக்கு கால் பண்ணி சொல்றாரு, உங்க சார்ஜ் ஃபுல்லாவே இறங்கிருச்சான், அதனால எல்லா சொத்தையும் கவர்மெண்ட் சீஸ் பண்ணிட்டாங்களாம். இப்போ நீங்க ஜீரோ. நீங்களும் என் ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவலான ஆளுன்னு சொல்லி தான் உங்களை நான் லவ் பண்ணேன். ஆனா இப்போ உங்ககிட்ட ஒண்ணுமே கிடையாது. இப்போ உங்களெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவசியம் எனக்கு இல்ல. அது மட்டும் இல்ல, இந்த கம்பெனில வேலை செய்யற தகுதியும் உங்களுக்கு இல்ல. நீங்க கிளம்பலாம். அப்புறம் செலவுக்கு காசு இல்லாம இருப்பீங்க. அக்கௌண்ட்க்கு ஒரு 10,000 ரூபாய் ஜிபே பண்றேன், வச்சுட்டு என்ஜாய் பண்ணுங்க.
ஏய் ஒரு நிமிஷம் நில்லடி.
இந்த வாடி போடின்னு கூப்பிடுற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டீங்க.
அப்படி தாண்டி கூப்பிடுவேன். உன்னையெல்லாம் லவ் பண்ணன்னு நினைக்கும் போதே எனக்கு என்ன பார்த்தாலே கேவலமா இருக்கு.
இதுக்கெல்லாம் மயங்கர ஆள் நான் கிடையாது.
காதலுக்கு அர்த்தமே தெரியாத உன் கூட பழகிருக்க பாருடி, என்ன சொல்லணும். அது மட்டும் இல்ல, நான் எப்பவுமே ஜீரோவா தான் வாழ்ந்திருக்கேன். இப்பவும் ஜீரோவா இருக்கிறதுல பெருமை தான் படுறேன். அதனால எனக்கு பணம் தேவையில்லை, அது உனக்கு தான் நிறைய தேவைப்படுது. நல்ல பணக்காரனா பார்த்து கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழு. உண்மையான அன்புக்கு மரியாதை இல்லைன்னு நீயும் நிரூபிச்சிட்டடி. அப்புறம் என்ன சொன்ன? ஃப்ரெண்ட்ஸ். என் ஃப்ரெண்ட்ஸை பத்தி பேச உனக்கு என்னடி தகுதி இருக்கு? என் ஃப்ரெண்ட்ஸ் காசு இல்லாத போது என் கூட தான் இருந்தாங்க, காசு இருக்கும் போது என் கூட தான் இருந்தாங்க. இனிமே இல்லைனாலும் அவங்க என் கூட தாண்டி இருப்பாங்க. என்னைக்குமே அவங்க மட்டும்தான் உண்மையானவங்க. உன்னெல்லாம் மனுஷியா கூட மதிக்கல, இந்த இடத்த விட்டு கிளம்பிரு. முக்கியமா காதல் மேல இருக்கிற நம்பிக்கையே கெடுத்துட்டேடி. இனிமேல் என் வாழ்க்கையில கல்யாணம் காதல் எதுவுமே கிடையாதுடி. உன்னை லவ் பண்ண பாவத்துக்கு எனக்கு நானே கொடுத்துக்கிட்ட தண்டனை தான் இது. நீ என்னடி இந்த கம்பெனி விட்டு என்னை வெளியே போக சொல்றது? நான் வேலை செய்யறதுக்கு தகுதியே இல்லாத கம்பெனிடி இந்த கம்பெனி. இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இந்த இடத்துல நிக்க மாட்டேன். நான் கிளம்புறேன். ஆனா ஒண்ணு, இனிமேல் உன் முகத்தை என் முன்னாடி காட்டிட்டு வராத. என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது.
கதிர்,
நம்ம என்னைக்குமே அதிகமா காசு இருக்குன்னு வாழல, காசு இல்லைன்னு வாழல. நம்மளோட நம்பிக்கை தாண்டா நம்மளை காப்பாத்திட்டு இருந்துச்சு. இனிமேல் அது காப்பாத்தும். வா நம்ம கிளம்பலாம். விக்கியும் கூட்டிட்டு வா. இனிமே இந்த இடத்துல நம்ம இருக்க வேண்டாம், நம்ம வேற ஒரு ஊருக்கு போலாம்.
சரிடா.
என் தம்பி, அந்த பொண்ணு இப்படி ஏமாத்திடுச்சா? சும்மா விட்டுட்டு வந்தீங்களா? நாலு அற விட்டுருக்கலாம்ல. என் தம்பி, அந்த பையன் மனசுக்குள்ள இவ்ளோ கஷ்டம் இருக்குதா? வெளியவே காமிச்சுக்காம நல்ல பையனாட்டு இருக்கு தம்பி. உண்மையிலேயே நல்ல பையன் தான். ஏக்கா, இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க? அத பத்தி எதுக்கு நமக்கு கவலை? நம்ம மதுதான் போய் வாழணும்னு இருந்திருக்குது, அதனால தான் அந்த புள்ள போயிடுச்சு பாதியிலேயே. இதுக்கு போய் நீங்க மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்கீங்க? எனக்கு தம்பி, உங்க 3 பேருக்கு அம்மா அப்பா இல்லைங்களா? அவங்களும் எங்க போயிருக்காங்க?
எங்களுக்கு யாருமே இல்லை, நாங்கெல்லாம் அனாதைகள்.
அனாதையா? பிச்சு போடு உனக்கு பிச்சு. அக்கா நான் இருக்கிறேன், எதுக்கு அனாதைன்னு சொல்றீங்க?
அக்கா, அக்கா,
ஒரு அக்கா இல்ல, 3 அக்கா இருக்கிற இந்த காலனியில. அனாதை சொல்லிப்பிடிங்க, அனாதை. மனசுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
அக்கா, நிஜமாதான் சொல்றீங்களாக்கா?
இனிமே உனக்கு அக்கா மட்டும் இல்ல, தங்கச்சின்னு ஒருத்தி இருக்க.
தங்கச்சி, நானும் உங்களை தங்கச்சின்னு கூப்பிடலாமா?
என்ன muppatha, இதை யோசிச்சியா? இவனுக்கு தங்கச்சின்னு கூப்பிட்டா கதிரமனை தங்கச்சின்னு கூப்பிடுவாப்ல. ஆமா, நீங்க மதுவை தங்கச்சின்னு எல்லாம் கூப்பிடாதீங்க, அண்ணின்னு கூப்பிடுங்க.
அண்ணியா?
ஆமா, மது புள்ளை நாளைக்கு கதிர் கல்யாணம் பண்ணாப்லைனா நீங்க அண்ணி தான் கூப்பிடணும்.
நாங்க கதிர் தான் கூப்பிடுவோம். பேசாம மதுவை பேர் சொல்லியே கூப்பிட்டுறலாமா?
பேர் சொல்லியே கூப்பிடுங்க. ஆனா ஒண்ணு, யாரும் இல்ல அனாதன் மட்டும் சொல்லாதீங்க, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏனுங்க ஆரஞ்சு கலர் சொக்கப்பட்ட தம்பி, உங்க கதிர் தம்பி வெறப்பாவே இருக்கிறாரே, சிரிக்க மாட்டாரா?
சிரிப்பா எப்பவாவது. குடும்பத்துக்காக உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சு போயிட்டான். முக்கியமா எங்களுக்காகவும் தான். அவனுக்கு ஒரு நல்லது நடந்தா எங்களுக்கெல்லாம் ஹாப்பி தான். அதுவும் உங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுது. எங்க கதிர்க்கு நீங்க என்ன துரோகமா பண்ண போறீங்க?
பாரு muppatha, கோயில் மணி கூட அடிக்குது, நல்ல சகுனம். தம்பி காவலையே விடுங்க. இனிமே கதிர் தம்பி பத்தியும் உங்களை பத்தியும் கவலையே படாதீங்க. எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம். எங்களை மீறிதான் எதுவும் உங்களை தொடணும்.
அக்கா, எங்க கதிர்க்கு நல்லது நடந்தா போதும். அவனோட இருக்கணுங்கிற அவசியம்லாம் எங்களுக்கு இல்லக்கா. நாங்க எங்கேயாவது ஒரு வீடு பார்த்துட்டு ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு சந்தோஷமா இருப்போம்க்கா. எங்க கதிர் சந்தோஷமா இருந்தா போதும்க்கா.
அட என்ன தம்பி இப்படி சொல்றீங்க? எங்க மது அப்படிப்பட்ட பொண்ணுலாம் கிடையாது. எங்க மது கதிரும் ஒரே வீட்ல இருக்கிற மாதிரி அவங்களோட நீங்க எப்பவுமே இருக்கணுமாக்கும். எங்க மது எங்கேயா தனி கொடுத்துட்டு போறேன்னு சொன்னா அப்புறம் அவ்வளவுதான், சோத்துல அவளுக்கு விஷத்தை வச்சிருவேன். என்னத்த சோத்துல விஷத்தை வச்சிருவேன்னு ஈஸியா சொல்றீங்க? அப்புறம் உங்க ஆட்சி பண்ற அட்டுழியெல்லாம் பொறுத்துட்டு வீட்ல வச்சு குப்பை கொட்டல நானு. ஆனா இந்த ரெண்டு தம்பிங்க தங்கமான தம்பிங்களா இருக்கிறாங்க. இவங்கள வச்சு நீ பாத்துக்கலனா உனக்கு சோத்துல விஷம்தான். எங்க அத்தை ஏதாவது காமெடியா பேசிட்டு இருப்பாங்க. கதிருக்கு நான் இல்லைன்னா கூட நல்ல பொண்ணா கிடைப்பாங்க. சரியா? நீங்க எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. ஆனா நாங்கெல்லாம் உங்களுக்கு இருக்கோம். ஏடி இந்த மதுப்புள்ள என்ன இப்படி பேசுது? ஆமா, என்ன மது இப்படி பேசுற? ஐயோ ஆண்டி, அவருக்கு இஷ்டம் இல்லாத கல்யாணத்தெல்லாம் பண்ணி வச்சு அவர் வாழ்க்கையை நமக்கு எடுக்க வேண்டாம். அவருக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். அவருக்கு என்ன பிடிக்கலனா நம்ம வேற ஏதாவது பாத்துக்கலாம் ஆண்டி. அதுக்கு போய் நம்ம எதுவும் பிரச்சனை எல்லாம் பண்ண வேண்டாம். இவ இப்படிதான் லூசுத்தனமா பேசிட்டு இருப்பா. சரி சரி, தம்பிங்க களைப்பா இருப்பாங்க, போய் காபி போட்டு எடுத்துட்டு வா, அப்புறம் பேசிக்கலாம். சரிங்க அத்தை. தம்பி மது கொஞ்சம் அப்படித்தான் பேசிட்டு இருப்பா, லூசுத்தனமா. நீங்களும் அப்படியே இருந்துறாதீங்க. சீக்கிரமா உங்க ஃப்ரெண்டையும் மதுவையும் சேர்த்து வைக்கிறதுக்கு பிளான் இருந்தா சொல்லுங்க, அதுபடியே செஞ்சிடலாம்.
எங்க கதிர் மனசுல என்ன இருக்குன்னு தெரியல. பேசாம நீங்க வந்து மாப்பிள்ளை கேக்குறீங்களா? கதிர் என்ன சொல்றான்னு பார்க்கலாம்.
மாப்பிள்ளை கேட்கணுமா? மாப்பிள்ளை கேட்கறது எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்ல. ஆனா அவர் கோச்சுக்கிட்டாருன்னா என்ன பண்றது?
கோச்சுக்கிட்ட சமாதானம் பண்ணலாம். சும்மா அவன் கோச்சுக்குவான் கோச்சுக்குவான்னு நம்ம பொண்ணை தள்ளியே வைக்க முடியுமா? இப்ப கல்யாண பேச்ச ஸ்டார்ட் பண்ணாதானே ஒரு வருஷத்துக்குள்ளேயாவது கல்யாணம் பண்ண முடியும்.
ஆரஞ்சு கலர் சொக்காப்பட்ட தம்பி, நீங்க ஆள் சின்ன பையனா இருந்தாலும் பேக்காம தான் பேசுறீங்க. சரியா சொன்னீங்க. அப்போ நாங்க எல்லாரும் மாப்பிள்ளை பார்க்க வர்றோம். ஏடி, உன்னோட வீட்டுக்காரர் உங்க மாமியார் இதுக்கு ஒத்துக்குமா? ஏக்கா, அது உங்ககிட்ட யார் போய் சொல்றது? முதல்ல வாங்க, நம்ம மூணு பேர் போய் பேசுவோம். கதிர் தம்பிக்கு ஓகேனா அப்புறம் எங்க வீட்ல வந்து பேசலாம். நம்ம கிளம்புவோமா?
சரி சரி, ஃபர்ஸ்ட் நான் வீட்டுக்கு போயிடுறேன், அதுக்கப்புறம் கிளம்பி வாங்க.
அப்படியா? சரி ஓகே, அப்ப நீங்க போங்க, பின்னாடியே வர்றோம். ஏனுங்க தம்பி, வீட்ல இருக்கிறீங்களா? கதிர் தம்பி
நான் தான் கதிர். என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்? ஆமா, என்ன இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க? இன்னைக்கு என்ன செஞ்சு கொண்டு வந்திருக்கீங்க?
அட இன்னைக்கெல்லாம் ஒண்ணும் அவ செய்யலீங்க. அவ வீட்டு பொண்ணு தான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு வந்திருக்கோம்.
என்ன கல்யாணமா?
அட ஆமாங்க தம்பி, நிறுத்தி நிதானமா சொல்லலாம்னு பார்த்தோம்னா இந்த உமா வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசிப்புட்டா. அதுக்காக சொல்லாம இருக்க முடியுமா? என்ற வீட்டுல என் நாத்தனார் பொண்ணு இருக்குதுங்க. என்ற வீட்டுக்காருக்கு கூட பிறந்த அக்கா பொண்ணு. அந்த பொண்ணதான் உங்களுக்கு கட்டி வைக்கலாம்னு ஒரு ஐடியால இருக்கிறோம். என்ன சொல்றீங்க? அட பொண்ணு பார்க்கணும்னா பக்கத்துல தான் இருக்கிற, கூட்டிட்டு வந்துடுறோம். பாக்குறதுக்கு முப்பத்த மாதிரிலாம் இருக்க மாட்டா, என்ன மாதிரி அழகா இருப்பாளாக்கும். போன்ற அழகை யாராவது கேட்டாங்களாக்கா? பேசாம இல்லக்கா. இங்க பாருங்க, புள்ளைக்கு 20 பவுன் நகை ஓட்டுறோம், சொந்தமா வீடு இருக்குது. அப்புறம் எங்க நாத்தனார் வீட்டுக்காரு கை நிறைய சம்பாதிக்கிறாராக்கும், நிறைய காசு பணம்லாம் வச்சிருக்கிறாரு, சீர்சனத்தையெல்லாம் நல்லாவே செய்வாரு. அப்புறம் என்ற வீட்டுக்காரு ஒரு 5 பவுன் குறையாம போடுவாரு. உங்களுக்கு ஒரு பிரேஸ்லெட் மோதிரமும் செஞ்சு போட சொல்லிடுறேன். அப்புறம் உங்களுக்கு வேற அம்மா பழம் இல்லைன்னாங்க, முன்னாடி நின்னு கல்யாணத்தை நானே நடத்தி வச்சிடறேன். சரி சரி, நாங்க எல்லாரும் சேர்ந்து நடத்தி வச்சிடறோம்.
ஆமா, தாலி கொண்டு வரலையா?
தாலியா? தாலில இப்ப கட்டக்கூடாதுங்க தம்பி, நானாவது தான் கட்டணுமாக்கும்.
இல்ல உங்களுக்கு இருக்கிற அவசரத்துக்கு கையோட தாலி கொண்டு வந்து கட்ட சொல்லுவீங்களோன்னு பயந்துட்டேன்.
அட தம்பி தமாசாலாம் பேசுது.
அடைச்சி வாய மூடுங்கம்மா. நான் யாருன்னு தெரியுமா? எனக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்குன்னு தெரியுமா? நான் என்ன வேலை பாக்குறேன்னு உங்களுக்கு தெரியுமா? என் பேராவது ஒழுங்கா தெரியுமா?
எதுக்கு கத்துறீங்க? கொஞ்சம் மெதுவா பேசுங்க, பயமா இருக்குதுல.
பயமா? கொஞ்சம் கூட நெஞ்சில பயமே இல்லாம என் வீட்டு வாசலுக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டு எனக்கே கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு பேசிட்டு இருப்பீங்க.
ஏனுங்க தம்பி, என்ன கூறுகட்ட மாதிரி பேசுறீங்க? உங்க வீட்டுக்கு வந்து உங்க கல்யாணத்தை பத்தி தான் பேச முடியும், அப்புறம் என்ன என் புருஷன் கல்யாணத்தை பத்தியா பேச முடியும்? காமெடியா? மூடிட்டு நில்லு, அவனுக்கு இருக்கிற கோவத்துக்கு எதையாவது பண்ணிட போறான்.
ஏமா எப்ப பாரு என் வீட்டையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கீங்களே, கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு இருக்குதா இல்லையா?
இல்லைங்க தம்பி, கல்யாணம் ஆகாத பையனுக்கு ஒரு பொண்ணு பார்த்து சொல்றது தப்புங்களா?
உங்க வீட்டுக்காருக்கு பாருங்க, இல்ல நீங்க பெத்து வச்சிருந்தீங்கன்னா பையனுக்கு பாருங்க. எனக்கு ஏங்க நீங்க பாக்கணும்?
இல்ல உங்களுக்கு தான் அம்மா அப்பா இல்லன்னு.
எனக்கு அம்மா போயிலன்னு உங்ககிட்ட நான் சொன்னனா?
தம்பி தம்பி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, பயமா இருக்குது. இப்ப முடிவா நகை எதுவும் கம்மியா இருந்துச்சுன்னா சொல்லுங்க, நான் வேணா எங்க நாத்தனார்ட்ட பேசி கூட 10 பவுன் போட சொல்றேங்க.
ஐயோ, இந்த பைத்தியங்களை வச்சுட்டு என்ன பண்றது எனக்கு தெரியல. கொஞ்சமாவது அறிவு இருக்காமா உங்களுக்குலா? என் வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டு என்னை போய் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்குள்ள மரியாதை கிளம்பிடுங்க. டேய் விக்கி, என்ன பண்றீங்க வீட்டுக்குள்ள? வாங்குறீங்க.
என்னாச்சு என்னாச்சு?
டேய் அறிவு கட்டணே, வீடு பாக்குறதுக்கு முன்னாடி அக்கம் பக்கத்துல விசாரின்னு சொன்னா இல்லையாடா? பக்கத்துல ஒரு பெரிய பைத்தியக்கார கூட்டமே வச்சுட்டு இங்க வந்து வீடு பாத்துருக்கிற. ஏன்டா உயிரை வந்து வாங்குற? மரியாதை பைத்தியங்களே வெளியே இருப்படா.
ஐயோ ஃபர்ஸ்ட் நீங்க இப்ப கிளம்புங்க, அப்புறமேல் பேசிக்கலாம்.
நல்ல வேளை திட்டினதோட விட்டுட்டு போயிட்டாரு. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாரு நம்மளை அடிச்சாலும் அடிச்சிருப்பாரு.
ஐயோ கிளம்புங்க, பிரச்சனை பண்ண போறோம், ஃபர்ஸ்ட் கிளம்புங்க.
ஏய் என்னடா ஐடியா கொடுத்த, இப்படி சொதப்பிருச்சு.
ஐயோ நான் அப்புறமேல் தனியா வந்து பேசுறேன், கிளம்புங்க.
ஏய், அந்த பைத்தியங்க இன்னும் போகலையாடா?
கிளம்பிட்டாங்க கிளம்பிட்டாங்க, ஃபர்ஸ்ட் கிளம்புங்க, இங்க இருந்து முதல்ல கிளம்புங்க.
ச்சே அக்கா, ரொம்ப அசிங்கமா போச்சு. இந்த காலனிலேயே எத்தனை பேர் நாம ஓட விட்டுருப்போம், ஆனா நம்மள இன்னைக்கு ஒருத்த ஓட விட்டுட்டானே. என் ஊருசம் ஒண்ணமுக்கும் கூட இப்படி எல்லாம் திட்டினது கிடையாது. அந்த பையன் மூஞ்சிக்கு முன்னாடி வந்து பழைய படத்துல வர வில்லனோட மிரட்டி மிரட்டி திட்டுறான். சிவனே வீட்டுல சோறு தின்னுட்டு படுத்துக்கிட்டு கிடந்தேன். என்னை எழுப்பிட்டு வந்து ஏன் இப்படி கும்மி அடிக்கிறீங்க? ஏக்கா, இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டுக்கா. நம்ம புருஷனுங்களுக்கோ இல்ல மதுவுக்கோ இந்த விஷயம் தெரியக்கூடாது. தெரியாம பாத்துக்கணுக்கா. அசிங்கப்பட்டதை நான் எனக்கு வெளியே சொல்ல மாட்டேன். இருந்தாலும் இந்த உமாவை கொஞ்சம் கேட்டுக்கோ. ஏன்னா மொன்னமுக்க வந்து பானிபூரியோ இல்ல காளானோ வாங்கி கொடுத்தா அவ உண்மை பூரா உளறிடுவா. இங்க பாரு உமா, உண்மையை உன்ற புருஷன்கிட்ட உளர்ற மனுஷியா இருக்க மாட்டே, பாத்துக்கோ. என்னைக்கு நீங்க ரெண்டு மனுஷியா இருந்துக்கிறீங்க? கண்டவங்க எல்லாம் கூட்டிட்டு போய் திட்டு வாங்கி கூட்டிட்டு வந்துட்டு என்னமோ மனுஷ தன்மையோட நடக்கிற மாதிரி பேசி போறீங்க.
யோ, எங்கயா இருக்கீங்க? சந்தோஷமான நியூஸ்யா. இன்னும் 5 நிமிஷத்துல நம்ம காலனிக்கு எகுத்தாப்புல ஒரு வீடு இருக்குதுல்ல, அந்த வீட்டு வாசல்ல நிக்கிற, சீக்கிரமா வாங்க, முக்கியமான வேலை. யோ சீக்கிரம் வாங்கயா. ஏனுங்கண்ணா எதுக்கு எங்களை இங்க வர சொல்லியிருக்கிறீங்க? யோ, இந்த வீட்டுக்குள்ளதாயா நம்மளோட குலதெய்வமே இருக்கு.
அண்ணா புரியுற மாதிரி சொல்லுங்கண்ணா.
யோ, நம்ம பொண்டாட்டிங்க காலனிக்குள்ள எத்தனை பேரை ஓட விட்டுருக்காளுங்க. பத்தாதுக்கு நம்மளை போட்டு எப்படியெல்லாம் அடிச்சிருக்கிறாளுங்க. அவளுங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி அனுப்பியிருக்காயா இந்த வீட்டுல இருக்கிற ஆம்பளை. ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரியல, புரியுற மாதிரி சொல்லுங்க. யோ, நம்ம பொண்டாட்டிங்கள கழுவி கழுவி ஒருத்த ஊத்தி இருக்கிறான். அது மட்டும் இல்லையா, அடிக்காத குறை அசிங்கமா பேசி வீட்டோட துரத்தி இருக்கிறானாமா. நிஜமாவா அண்ணா? அப்புறம் பொய்யா இருக்க போது நல்லா விசாரிச்சிருங்க.
ஏன்னா என்ற முன்னாடி பாத்ரூம் போனாலே போன் பண்ணி எனக்கு சொல்லிட்டு போவாளே, இந்த ஆள் வீட்டுக்கு எதுக்கு வந்திருக்கிறா?
யோ, அந்த கதையில எனக்கு தெரியாது. ஆனா நம்ம பொண்டாட்டிங்களையெல்லாம் கேவலமா ஒருத்தர் திட்டி அமைச்சிருக்காய்யா. அந்த விஷயம் மட்டும் கன்ஃபார்ம்டு. ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி. ச்சே, என்ற பொண்டாட்டியும் அடக்கிறதுக்கு ஒருத்தன் வந்திருக்கான் பாரு, இவனை விடவே கூடாதுண்ணா.
அண்ணா முதல் ஒரு இன்ச் டேப் வாங்கிட்டு வந்து அந்த ஆளை நல்லா அளந்து நம்ம காலனி வாசல்ல கோயில் கட்டிடலாமா?
யோ, கோயிலெல்லாம் அப்புறம் கட்டலாம், முதல்ல போய் அவனை பார்த்து ஒரு வாழ்த்தோ நன்றியோ சொல்லிட்டு வந்துடலாம். அண்ணா எதுக்கு வெளியே நின்று பேசிட்டு இருக்கோன்னு, வாங்க முதல்ல உள்ள போலாம். இரியா, எல்லாத்தையும் ஒரே நாள்லயே காமிக்க முடியும். மக்களே, என்ற பொண்டாட்டிங்களை அடிச்சு வரட்டின தம்பியை பார்த்துட்டு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு ஜாலியா ஒரு பார்ட்டி செலிப்ரேஷன் பண்ணிட்டு நாளைக்கு வந்து உங்களை பார்க்குறோம். முக்கியமா அந்த செலிப்ரேஷன் வீடியோவையும் அடுத்த நாள் போடுறோம். ஒவ்வொரு எபிசோடா பாருங்க, அப்பதான் புரியும். நாளைக்கு சரியா 11 மணிக்கு வீடியோ வந்துடும். வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.